வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு சின்ன மினி டிவைஸ் பண்ண போகிறோம். அந்த டிவைஸினுடைய வேலை என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து பூச்செடிகள் வந்து நான் இதே மாதிரி தொட்டியில் வளர்ப்போம். இது நான் உங்களுக்கு சாம்பிளுக்காண்டி வச்சிருக்கேன். தொட்டியில் பூச்செடி வளர்ப்போம். அந்த பூச்செடிக்கு வந்து தொட்டியில் வந்து தண்ணி கரெக்டாக இருக்குதா, அந்த ஈரப்பதம் வந்து மண்ணில் இருக்குதா அப்படின்னு பார்க்கறதுக்கு நம்ம எப்பவும் செக் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அதை பார்க்கறதுக்கு ஒரு சின்ன டிவைஸ் நம்மகிட்ட இருக்க பொருளை வச்சு ஒரு சின்ன மினி பட்ஜெட்டில் ஒரு சின்ன டிவைஸ் வந்து பண்ணுறோம். அதை நேரில் நீங்கள் பாருங்கள், அது எப்படி சர்க்கியூட் பண்ணுறோம், அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத ஒரு சின்ன வீடியோவில் காணொலியில் காமிக்கிறேன். இதுக்கு தேவையான சிம்பிளான பொருட்கள் தான். ஒரு த்ரீ வோல்ட் பேட்டரி, இந்த மாதிரி பேட்டரி வேணால் ஒரு த்ரீ வோல்ட்டில் சின்ன பேட்டரி இருக்கும், அந்த பேட்டரி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அண்ட் இந்த பேட்டரி இருந்துச்சு அதனால் யூஸ் பண்ணுறேன். அது போக என்ன அப்படின்னா டிரான்சிஸ்டர். இந்த டிரான்சிஸ்டர் நம்பர் என்ன அப்படின்னா பிசி ஐம்பத்தி நாலு எட்டு அப்படிங்கிற ஒரு டிரான்சிஸ்டர் ஒன்று, ஒரு நார்மல் எல்இடி, நான் க்ரீன் கலர் எல்இடி எடுத்திருக்கேன், ஒரு நூறு ஓம்ஸ் ரெஜிஸ்டர், அது போக தேவையான அளவு ஒயரு. இந்த நாலும் தான் நமக்கு தேவையானது. ஒயரோட சேர்த்தா அஞ்சு. இது மாத்திரம் தான் நமக்கு தேவையான பொருட்கள். இது எப்படி கனெக்ஷன் பண்றேன் அப்படின்னு பாருங்க. இதனுடைய செயல்பாடை பாருங்க. தண்ணி இல்லைன்னா இது என்ன பண்ணும், அந்த பூச்செடியில வந்து தண்ணி இல்லை அப்படின்னா இந்த லைட் வந்து ஆஃப் ஆயிரும். தண்ணி இருந்துச்சு அப்படின்னா இந்த கிரீன் லைட் வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இதை வச்சு நம்ம வந்து அந்த தொட்டியில வந்து தண்ணி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுக்காண்டி இந்த கிரீன் கலர் லைட்டு நான் கொடுக்க இண்டிகேட்டுக்காண்டி. இந்த டிவைஸை தான் நம்ம பண்ண போறோம். பண்ணி உங்களுக்கு ஒரு சிம்பிளா ஒரு தொட்டின்னு நினச்சிக்கோங்க. ஒரு சிம்பிளா ஒரு கிளாஸ்ல நான் ஒரு செடி மாதிரி வச்சிருக்கேன். இதுக்குள்ள உங்களுக்கு நான் வச்சு காமிக்க போறேன். லைவ் டெமோ மூலம் உங்களுக்கு காமிக்க போறேன் பாருங்க. இதை நம்ம அந்த டிவைஸ் வந்து எப்படி பண்ணணும், இந்த பொருட்களை எப்படி ஆட் பண்ணணும், எப்படி கனெக்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோல பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம டிரான்சிஸ்டர் எடுத்துக்கோங்க. டிரான்சிஸ்டர் வந்து உங்களை பார்க்க அந்த நேம் நேம் வந்து உங்களை பார்க்க வச்சுக்கோங்க. இதுல வந்து மூணு பின் இருக்கும். அந்த மூணு பின் என்னெல்லாம் அப்படின்னா கலெக்டட், பேஸ், எமிட்டட். திருப்பியும் சொல்றேன், கலெக்டட், பேஸு, எமிட்டட், இந்த மூணு பின் இருக்கும். இந்த மூணு பின்னில் நம்ம ஃபர்ஸ்ட் கலெக்டட் எடுத்துக்கிட்டோம். கலெக்டட் பின்னில் மொதல் பின்னில் இப்போ நான் பேட்டரியினுடைய ப்ளஸ்ஸும் கொடுக்கலாம், மைனஸும் கொடுக்கலாம். நான் மைனஸ்லேருந்தே ஆரம்பிக்க. மைனஸ் லைனாக பாருங்க. பேட்டரியினுடைய மைனஸ் எடுத்து இந்த கலெக்டர் பின்னில் சால்ட்ரிங் பண்ணாமல் உங்களுக்கு ஜாயின் பண்ணியே காமிக்கிறேன் கையை வச்சு. அந்த கலெக்டர் பின்னில் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறோம் இந்த ஒயரை. பேட்டரியிலேருந்து மைனஸ் எடுத்து டிரான்சிஸ்டரில் கலெக்டர் பின்னில் ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ணியாச்சா பாருங்க, ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து இருக்க பின் என்னலாம்னா பேஸ் இருக்குது, எமிட்டட் இருக்குது. இப்போ பேஸை விட்டுறோம், எமிட்டடுக்கு வாங்க. இந்த எமிட்டடில் வந்து எல்இனுடைய எல்இடி இந்த பல்ப் இருக்குது பார்த்தீங்களா, எல்இடி பல்பினுடைய மைனஸ் பின். ஏன்னா நம்ம இங்கே மைனஸ் தான் எடுத்திருக்கோம், அதனால மைனஸ் தான் இங்கே நம்ம கனெக்ஷன் பண்ணணும். அதனால மைனஸ் பின் வந்து நம்ம கனெக்ஷன் அந்த இதில் கொடுக்கணும், எமிட்டரில் கொடுக்கணும். இதை மைனஸ் ப்ளஸ் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எல்இடியில் நல்லா பாருங்கள், எல்இடியில் பொறுத்தளவுக்கு ரெண்டு பின் இருக்கும். அது கண்ணாடிக்குள்ளே உள்ள பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து அந்த குதிரை மூஞ்சி மாதிரி ஒரு பெரிய பின் மாதிரி உள்ள ஒன்று இருக்கும், அது வந்து மைனஸு. சிம்பிளாக ஒரு பின் இருக்கும், அந்த பின் வந்து ப்ளஸ்ஸு. இதுதான் இதனுடைய ப்ளஸ் மைனஸ் கண்டுபிடிக்கக்கூடிய அடையாளம் எல்இடியில். இப்போ இந்த மைனஸ், இந்த குதிரை மூஞ்சி மாதிரி உள்ள இருக்கு பார்த்தீங்களா, அந்த பின் எடுத்து இதான் மைனஸு. இந்த மைனஸை நம்ம இந்த டிரான்சிஸ்டனுடைய எமிட்டரில் ஜாயின் பண்ணணும். பாருங்கள், ஜாயின் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணியாச்சு. அதாச்சும் பேட்டரியினுடைய மைனஸ் எடுத்து டிரான்சிஸ்டனுடைய கலெக்டரில் கொடுத்து அடுத்து எமிட்டட் மூணாவது பின்னுக்கு வந்து மூணாவது பின்னில் எல்இடியினுடைய மைனஸை கொடுத்து ஜாயின் பண்ணி இப்போ இருக்கக்கூடிய பின்னை பாருங்கள், எல்இடியினுடைய ப்ளஸ் இருக்குது, இப்போது பேஸ் இருக்குது. இப்போது எல்இடியினுடைய அந்த ப்ளஸ் பாயிண்ட்டுக்கு வாங்க. அந்த ப்ளஸ் பின்னில் நம்ம அந்த நூறு ஓம் ரெஜிஸ்டரை கனெக்ட் பண்ணணும். இப்போ கனெக்ட் பண்ணுறோம் பாருங்கள். உங்களுக்கு சால்ட்ரிங் இல்லாமல் நான் டேரெக்டாக இப்போ உங்களுக்கு சிம்பிளாக கனெக்ட் பண்ணி காமிக்கேன் பாருங்கள். கனெக்ட் பண்ணியாச்சு. நான் இதை உங்களுக்கு சர்க்கியூட் படமாகவும் கொடுக்குறேன். இப்போ லைவ் டெமோவில் உங்களுக்கு எப்படி கனெக்ட் பண்ணுறோம்னு காமிக்கிறேன். ஒரு சர்க்கியூட்டு டயக்ராமும் உங்களுக்கு ஃபோட்டோ நான் உங்களுக்கு வீடியோவில் ஆட் பண்ணுறேன், அதில் பாருங்கள். இப்போ நம்ம இப்படி கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போது இன்னொரு பின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெஜிஸ்டரில் மறு பின் இன்னொரு பின் இருக்குது. அந்த பின்னை இந்த பேட்டரியில் ஒரு இன்னொரு பின் இருக்குதா, ப்ளஸ்ஸுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கா, அந்த பாயிண்ட் ஒயரில் இந்த பின்னை கனெக்ட் பண்ணணும். பாருங்கள், கனெக்ட் பண்ணுறேன். இப்போ கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வரேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ட் பண்ணியாச்சு. என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா பேட்டரியினுடைய மைனஸ் எடுத்து டிரான்சிஸ்டர்னுடைய கலெக்டரில் கொடுத்து மூணாவது பின் டிரான்சிஸ்டரில் உள்ள மூணாவது பின் எமிட்டர் எடுத்து எல்இடினுடைய மைனஸ் பின்னில் கொடுத்து எல்இடினுடைய ப்ளஸ் பின் எடுத்து நூறு ஓம் ரெஜிஸ்டரில் கொடுத்து நூறு ஓம் ரெஜிஸ்டர்லேருந்து பேட்டரி ப்ளஸில் கொடுத்துறோம். கொடுத்ததுக்கப்புறம் இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னா ஒரு ஒயர் எடுங்க. இந்த ஒயர் ஒன்று எடுத்துக்கிட்டு ஸ்லீவ் பண்ணிக்கிட்டோம். ஸ்லீவ் பண்ணியாச்சு. இப்போ இந்த நடுவில் ஒரு பின்னை சொன்னோம் பார்த்தீங்களா, பேஸ் அப்படிங்கிறது இந்த டிரான்சிஸ்டரில் நடு பின்னை விட்டு வச்சிருந்தோம். இப்போ அந்த நடு பின்னுக்கு இப்போ ஜாயின் கொடுக்க போகிறோம் பாருங்க. இந்த ஒயரை எடுத்து நடு பின்னில் ஒரு ஜாயின் கொடுங்க. இப்போ நடு பின்னில் ஜாயின் கொடுத்தாச்சு பாருங்க. நடு பின்னில் ஜாயின் கொடுத்துட்டு இன்னொரு ஒயர் எடுத்துக்கோங்க. இன்னொரு ஒயர் எடுத்து இந்த பேட்டரியினுடைய ப்ளஸ்ஸில் மறுபடியும் ஒரு ஒயரை வந்து ஜாயின் பண்ணுங்க.
வச்சு பேட்டரினுடைய ப்ளஸில் இன்னொரு ஒயரை ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு ஒயரை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு ஒயரில் இந்த ரெண்டு ஒயர் தான் நம்ம அந்த தண்ணி சாரி அந்த பூ பூச்செடி அந்த தொட்டிக்குள்ளே வந்து வைக்கணும். இப்போ பாருங்க, நான் பூச்செடி தொட்டியாக எடுத்துருக்கிறது இந்த கப்பில் ஒரு செடி மாதிரி வச்சு இதில் மணல் போட்டிருக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே ரெண்டு ஒயரையும் நான் இதில் இந்த சைடு ஒரு ஒயர் பக்கத்தில் பக்கத்தில் வைங்கன்னா கொஞ்சம் தள்ளி தள்ளி வைங்க, இந்த சைடு ஒரு ஒயர் வைங்க. பார்த்தீங்க அப்படின்னா எல்இடி வந்து லேசாக பிளிங்க் ஆகும், லைட்டாக எரியும். பாருங்க, லைட் எரியும். லைட் ஆஃப் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா எல்இடி வந்து லைட்டாக எரியும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த மணலில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குது, அதனால லைட்டாக எல்இடி எரியுது. இப்போ நான் அந்த கிளாஸ்க்குள்ளே இந்த மணலுக்கு தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றுனா இந்த மணல் ஃபுல்லாமே ஈரப்பதமாயிரும். ஈரப்பதம் ஆகணுட்டு இது பிரைட்னஸ் பாருங்கள். இப்போ லைவாகவே உங்களுக்கு பாருங்கள். ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்து இந்த மணலுக்குள்ளே ஊற்றுறோம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது தண்ணியை இந்த கிளாஸ்க்குள்ளே ஊற்றின விட்டு மணலில் ஊற்றின விட்டு லைட் வந்து பிரைட்டாக எரிய ஆரம்பிச்சிட்டு. இப்போ இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா கனெக்டிவிட்டி வந்து தண்ணி வழியாக இந்த ஒயர்லேருந்து இந்த ஒயருக்கு கிடைக்கும். கிடைக்கும் போது இது வந்து பிரைட்னஸாக எரியும். இதை வச்சு நம்ம என்ன அடையாளம் கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னா அந்த தொட்டிக்குள்ளே வந்து தண்ணி வந்து நல்ல ஈரப்பதம் இருக்குது, செடிக்கு நல்லா தண்ணி ஈரப்பதம் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த லைட் எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா. இப்போ இந்த தண்ணி வந்து வத்த வத்த அந்த மன மண் வந்து காய காய இது பிரைட்னஸ் குறைஞ்சி சுத்தமாக காஞ்சிட்டு அப்படின்னா அந்த லைட் வந்து சுத்தமாக ஆஃப் ஆயிரும். அப்போது நம்ம தொட்டியில் பூச்செடி தொட்டியில் வந்து தண்ணி இல்லை அப்படின்னு அர்த்தம். மறுபடியும் தண்ணி ஊற்றிக்கிறணும். ஊற்றுனா மறுபடியும் இந்த லைட் எரியும். இப்படி வந்து இண்டிகேட் பண்ணி நம்ம செடிக்கு வந்து நீர் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு மெயின்டைன் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சர்க்கியூட் வந்து உங்களுக்கு நான் வந்து சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். இது ஒரு சிம்பிளான ஒரு மொத்தத்திலே இது ஒரு பார்த்தீங்க அப்படின்னா இதில் போட்டிருக்க பொருள் வந்து பேட்டரியை தவிர்த்து இந்த பொருள் மாத்திரம் இருபது ரூபா மாத்திரம் தான் ஆகும். இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா தான் ஆகும் இந்த பொருள் மாத்திரம். அது போக ஒரு பேட்டரி நீங்கள் லித்தியம் பேட்டரி ஒரு மூணு வோல்ட்டு மூணு போ மூணு புள்ளி ஏழு வோல்ட்டு இந்த பேட்டரி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அது பேட்டரி மாத்திரம் ஒன்று தனியாக செலவாகும். அது ஒன்று ஒரு நூறுரூவா வரும். இதை மாத்திரம் நீங்கள் போட்டாலே போகிறோம், இந்த டிவைஸ் ரெடி பண்ணிடலாம். இதுக்குள்ள சர்க்கியூட் டயக்ராமை நான் உங்களுக்கு வந்து தனியாக காட்டுறேன். இப்போ நான் வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் கனெக்ஷன் பண்ணால் போகிறோம். நான் சால்ட்ரிங் பண்ணாமல் கையை வச்சு நான் டேரெக்டாக லைன் லிங்க் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதை நீங்கள் சால்ட்ரிங் பண்ணி தனியாக ஒரு ஒரு சின்ன பிளாஸ்டிக் டப்பாலே இதுலேயே அடைச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த ரெண்டு லைன் மாத்திரம் எடுத்து வெளியே விட்டீங்கன்னா இது பார்க்க நல்லா டீசெண்டாக நல்லா ஒரு டிவைஸ் மாதிரி இருக்கும். இதில் உள்ள சர்க்கியூட் டயக்ராமை நான் உங்களுக்கு படம் மூலம் காமிக்கேன். மீண்டும் இதே மாதிரி ஒரு பயனுள்ள வீடியோவுக்கு உங்களை வந்து நான் சீக்கிரம் வந்து காணொலி போடுவேன். நம்ம சேனலை வந்து பின்தொடருங்க. நன்றி, வணக்கம்.